வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு பத்தி தாங்க பார்க்க போறோம். எல்லாரும் வந்து தைராய்டு அப்படி இப்படின்னு பேசுறாங்க இல்லையா? தைராய்டு வந்து ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா தேவையான ஒண்ணு. தைராய்டு நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் எல்லாம் பண்ணுதுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதுவே அதிகமா சுரந்தா, இயல்பை விட அதிகமா சுரக்கும் போது தான் பிரச்சனை, இயல்பை விட குறைவாக சுரந்தால் அது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். அது ரெண்டு வகையா சொல்லலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஆஹ் சுரக்கிறது பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹைப்பரும், குறைவா சுரக்கிறதுனுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஹைப்போவும் ரெண்டு வகையா பிரிக்கலாம், சரிங்களா? இது நம்ம மனித உடலுக்கு இந்த தைராய்டு வந்து என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு வந்து ஷார்ட்டா சொல்லியிருப்பாருங்க. இந்த தைராய்டு வந்து பாத்தீங்கன்னா தைராக்சின் அப்படின்ற ஒரு ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு சுரக்க வைக்குது. இது என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹார்மோன் தாயின் கருவறையில் இருக்கும் குழந்தையின் மூல வளர்ச்சியை தொடங்கி உணவு, செரிமானம், இதய செயல்பாடு என மனித உடலுக்கு இயக்குவதற்கு அடிப்படை இந்த தைராக்சின் ஹார்மோன் தாங்க. ஆக நம்ம மனித உடலை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே டோட்டலா கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த தைராய்டு தான், சரிங்களா? இந்த தைராக்சின் என்ற ஒரு ஹார்மோன் தான். இந்த இந்த ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா சுரக்கிறதுனால நம்மளுக்கு உடல்ல நிறைய பிரச்சனை வரும். ஸ்லோவா சுரக்கும் போது, குறைவா சுரக்கும் போது உடல் பருமன் அதிகமாகும். இதுவே அதிகமா சுரக்கும் போது என்ன ஆகும்னா உடல் அப்படியே தோலோட தோல் ஒட்டி.